Hi friends, welcome to Social Team Padhu channel. இன்றைக்கி பதுஸ் கிச்சனில் என்னென்ன ஆர்டர் பேக் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் சாதம் பண்ணேன், அதை வந்து ஒரு பேக்கிங் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து வத்த குழம்பு சாதம் அது ஒரு பேக்கிங் பண்ணேன். அப்புறம் மின்ட் ரைஸ் புதினா சாதம் ஒரு பேக்கிங் பண்ணேன். இதுதான் இன்றைக்கி வந்து பதூஸ் கிச்சனில் வந்து ஆர்டர் பண்ணது. அந்த ஆர்டரை நான் பேக் பண்ணி பக்கா பேக்கிங்கில் அனுப்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக இதை ஏன் நான் உங்களுக்கு இந்த ஷார்ட்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து காஸ்ட் எப்படி அப்படின்னு பார்க்குறாங்க. ரெண்டாக நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்கவுண்ட் நிறைய வரும். இதெல்லாம் நான் அப்லோட் பண்ணியிருக்க ஃபோட்டோஸு நம்ம ச இதில் பதூஸ் கிச்சன் பேஜில் ஜொமேட்டோவில் போய் பார்த்தீங்கன்னா பதூஸ் கிச்சனுடைய லோகோ இப்படி வரும். அதில் வந்து பேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பதூஸ் கிச்சன் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும், ரெசிபி எல்லாமே வரும். இன்றைக்கி வந்து பதூஸ் கிச்சனில் ஆர்டர் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா, மினி இட்லி எழுபத்தஞ்சு ரூபா, ஆனியன் ஊத்தப்பம் எழுபத்தஞ்சு, பொடி தோசை எழுபத்தஞ்சு, எல்லாம் சேர்த்து இரநூத்தி இருபத்தஞ்சு. ஆனால் ஆஃபர் போக அவங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா தான் வந்தது. டிஸ்கவுண்ட் பாருங்கள் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி வத்த குழம்பு ரைஸும் mint rice with mango rice ரெண்டுமே சேர்த்து நூற்றி இருபத்தொம்போது ரூபா. மொத்தம் இரநூத்தி ஐம்பது ரூபாயில் அவங்களுக்கு வந்து நூற்றி எழுபத்தொம்போது ரூபா தான் டிஸ்கவுண்ட்டில் வந்திருக்கு. இன்னொரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு தனியாகவும் மாங்காய் சாதம் தனியாகவும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஆர்டர் பண்ணாங்க. அவங்களுக்கும் நூற்றி ஐம்பத்தேழு ரூபா தான் வந்து டிஸ்கவுண்ட் போக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டாக ஆர்டர் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் அமௌண்ட் குறையும். பாருங்கள் எனக்கு ரிவ்யூ எப்படி வந்திருக்கு. அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த வத்த குழம்பு சாதம், சட்னி, சாம்பார்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச் மெனு வந்து டைம் முடிஞ்சு போய் தேடினாங்க. அந்த மாதிரி தேடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.